உலக தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Online Tamil சேனல். நான் உங்கள் Anand. Online Tamil குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2018 முடிஞ்சு 2019 வந்தாச்சு. ஆனா நான் இன்னும் 2018 தான் இருக்கும் போல தெரியுது. அதனால கொஞ்சம் எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த டிஷர்ட் 2 வருஷம் ஆச்சு, இன்னும் இந்த டிஷர்ட்டை நான் மாத்தல. யூடியூப்ல லோகோவையே சேஞ்ச் பண்ணிட்டாங்க, பட் இன்னும் நான் டிஷர்ட்ல இருக்க லோகோவையே நான் மாத்தல. அதனால ஃபர்ஸ்ட் இந்த டிஷர்ட்டை மாத்தணும். ஓகே, இதே போல எல்லாமே இன்ஸ்டன்டா சேஞ்ச் ஆகிட்டு இருக்கு நம்மளுடைய சேனல்ல. கடந்த 4 மாதமா தொடர்ந்து வீடியோ போடல. நிறைய சப்ஸ்கிரைபர்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்கும். வீடியோ உங்களுக்காகத்தான் போடலைன்னு சொன்னா நீங்க ஆச்சரியப்படக்கூட வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நிறைய விஷயங்கள் உங்களுக்காகத்தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தா இத்தனை மாசமா. நம்ம எல்லாரும் யூடியூப் லெவல்ல தான் இருப்போம். இன்னும் நம்ம அப்கிரேடே ஆகல. நம்ம அடுத்த அப்டேட் இந்த மாதிரி இன்ஸ்டன்டா இருக்கும். கூகுள் ஃபார் தமிழ், கூகுள் ஆட்சென்ஸ்ல யூடியூப் போலவே நம்ம நல்லா ஏர்ன் பண்ணவும் முடியும். ஐயோ அடுத்து யூடியூப் பற்றின வீடியோ வராதான்னு நீங்க நினைக்கலாம். நம்ம யூடியூப் வீடியோ இல்லாமலா? கண்டிப்பா யூடியூப் பற்றின வீடியோக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இனி வரும் யூடியூப் வீடியோக்கள் அனைத்தும் இன்னும் கொஞ்சம் ஸ்மார்ட்டாவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். நீங்க அடுத்தடுத்த வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்கும்போது இதை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். அடுத்ததாக கூகுள் ஆட்சென்ஸ். கூகுள் ஆட்சென்ஸ் என்னன்னு 1% தெரியாதவங்க கூட அடுத்தடுத்த வீடியோக்கள் மூலமாக A to Z தெரிந்து கொள்ள முடியும். அந்த அளவுக்கு எல்லா வீடியோவும் ரெடியா தான் இருக்கு. இந்த கூகுள் ஆட்சென்ஸ் சீரீஸை ஸ்டார்ட் பண்ண சொன்னதே கூகுள் டீம் தான். அவங்கள பற்றி நெக்ஸ்ட் வீடியோல நான் தெரியப்படுத்துறேன். கூகுள் ஆட்சென்ஸ்ல ஏர்ன் பண்றதுக்கு வெப்சைட் கண்டிப்பா தேவை. ஆனா எனக்கு Webdesign பண்ணவே தெரியாது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். நோ ப்ராப்ளம். எந்த ஒரு டெக்னிக்கல் நாலேஜும் இல்லாதவங்க கூட இந்த சீரீஸ் மூலமாக நீங்க Webdesign முழுமையாக கத்துக்க முடியும். அதனால யூடியூப், கூகுள் ஆட்சென்ஸ் மற்றும் Webdesign இந்த வீடியோக்கள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இப்போ வரைக்கும் யூடியூப்ல எப்படி ஏர்ன் பண்ணணும்னு தெரியாதவங்க கூட இனிமேல் நீங்க யூடியூப்ல ஏர்ன் பண்ணவும் முடியும். யூடியூப் பற்றிய புத்தம் புதிய டியூட்டோரியல்கள் தினமும் வந்து கொண்டே இருக்கும். நான் மொபைல் மட்டும் தான் வச்சிருக்கேன், என்கிட்ட லேப்டாப் இல்ல, கம்ப்யூட்டர் இல்ல, என்னால வந்து YouTube, Google AdSense, web design இதெல்லாம் பண்ண முடியுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். கண்டிப்பாக பண்ணலாம். உங்களுக்காகவே ஒரு தனி சீரீஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். உங்ககிட்ட மொபைல் மட்டும் இருந்தா போதும், YouTube, Google AdSense, web design மற்றும் யூடியூப் வீடியோக்களை எடிட் பண்றதுக்கான ஒரு எடிட்டிங் சீரிஸ் பிளான் பண்ணி இருக்கேன். அதனால உங்ககிட்ட மொபைல் மட்டும் இருந்தா போதும், நீங்களும் கூகுள்ல ஏர்ன் பண்ண முடியும். இந்த 2019ஆம் வருடம் கூகுள்ல இருந்து நிறைய கத்துக்க போறோம். அதே போல நிறைய சம்பாதிக்கவும் போறோம். அதனால இந்த வீடியோவை பாக்குற நண்பர்கள் இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இனி அடுத்து வரும் ஒவ்வொரு வீடியோவும் நீங்க மிஸ் பண்ணாம பாருங்க. பாய்.
இது வரைக்கும் Online Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம் தினம் புத்தம் புதிய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்கு.